உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மாட்ரோலர்னா இம்மாட்ரோலர் பற்றி மட்டும் இந்த வீடியோவில் வந்து தகவல் கொடுக்க மாட்டேன். எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து 2022 வீடியோ போட்டேன். அப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உலகத்தில் இருக்க மக்களுக்கு எல்லாம் ஆபத்து வரும், ஆபத்து வந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து இலுமினாட்டிகள் அப்படின்னு சொல்லி நான் வந்து போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே வந்து மக்களுக்கு யாராவது ஆபத்தை ஏற்படுத்துனாங்கன்னா அவங்க அரசாங்கத்தை கண்டித்து வீடியோ போடுறதுக்காக தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ வந்துட்டு இந்த கொரோனா வைரஸ் இந்த மாதிரிலாம் வரும்போது அப்போ வந்து நான் எதிர்த்து நிறையா வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் தான் உலகை ஆள போகிறான் தமிழன் அப்படின்ற டைட்டிலில் வீடியோ போட்டேன். இப்போ வந்து இம்மாட்ரோலன்ற தலைப்பில் மக்கள் சேனல் தமிழா இந்த சேனலில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மாட்ரோலர் எப்போ வருவாருன்னு நான் சொல்லியிருந்தேன்னா 2025 வருவார் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நாஸ்ட்ராடாமஸ் ஐயா ப்ரிடிக்ஷனில் இருக்குது, போகர் எழுதிய நூல் குறிப்புலையும் ப்ரிடிக்ஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோரக்கர் அருளிய சந்திரரகை, ஆமாம், போகர் சொல்ல சொல்ல கோரக்கர் ஐயா எழுதிய சந்திரரகை அதுலேயுமே ப்ரிடிக்ஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து நான் வந்து நிறைய வீடியோவில் ஆல்ரெடி பேசிட்டேன். ஸோ இப்போ இந்த காணொளி இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கடந்த 2 நாட்களாக வந்து வீடியோ யூடியூப்பில் பார்த்தேன். நானுமே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் இதை பற்றி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நான் பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிச்சிருச்சு, நாடாளுமன்ற தேர்தல் எம்பி தேர்தல் நடந்து முடிச்சிருச்சு, நம்ம எல்லாம் ஓட்டு போட்டாச்சு. அதுலேயும் பார்த்தா நான் போன வீடியோவில் கூட தைரியமாக சொல்லியிருந்தேன், நான் வந்து நோட்டாக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன்னு. ஏன்னா வந்து நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிர்க்காக நம்ம ஓட்டு போடணும் அப்படின்றதுனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு நோட்டாக்கு ஓட்டு போட்டிருந்தேன். ஏன்னா அந்த 2019 ஜெயிச்சு வந்து என்ன பண்ணாங்க நமக்கே தெரியும். பிஜேபி கவர்மெண்ட் தான் வந்துச்சு, உலகம் ஃபுல்லாக கொரோனான்னாங்க. ஸோ இலுமினாட்டிகள் கொரோனான்ற ஒரு ட்ராமா பண்ணாங்க. அதுக்கு உலக நாடு தலைவர்கள் பூரா ஆதரவு கொடுத்தாங்க. அப்போ இந்தியாவிலையும் லாக்டவுன் போட்டு மக்களெல்லாம் பசி பட்டினியால் கொன்னாங்க. அப்புறம் விஷ ஊசியை போட்டு கூட கொன்னாங்க கொரோனாவில். அதாவது நார்மலாக வந்து சொல்ல போனோம்னா, ஒரு பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செத்து போனாங்கன்னா அதை கூட இவங்க கொரோனாவால் இறந்தார், கொரோனாவால் இறந்தார் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் சுகர் வந்து இறந்துட்டா கூட கொரோனாவால் இறந்தார் அப்படின்னே வந்து கவர்மெண்ட்டில் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் கடைசியில் நான் கண்டுபிடிச்சேன். நான் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன் கொரோனா வைரஸ்லாம் பொய்ன்னு. ஏன்னா நான் நல்லா பைக் எடுத்து ஊர் பூரா சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் எல்லாத்துட்டையும் சொன்னேன், யாரும் நம்பலை. அப்போ கடைசியில் நிறையா பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கொரோனாவால் இறந்தார், சும்மா இருந்தால் கூட கொரோனாவால் இறந்தார், வயதானவங்க இறக்க தான் செய்வாங்க, ஆனால் கொரோனாவால் இறந்தார் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கொரோனா வைரஸ் வந்து நம்ம வந்து இப்போ சிரிக்கிறதுக்காக பேசலை. இந்த கொரோனா வைரஸ் வந்து பார்த்தோம்னா அதன் மூலியமாக வந்து இலுமினாட்டிகள் வந்து ட்ரையல் பார்த்துருக்காங்க. அதாவது ஏற்கனவே ஆதார் கார்டு கொடுத்து அந்த ஆதாரோட ஓட்டர் ஐடியை இணைக்க சொன்னாங்க. அதேமாதிரி பேன் கார்டை இணைக்க சொன்னாங்க. அப்புறம் நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் நம்ம கொடுத்துருப்போம். அந்த ஆதாரோடைய தகவலில் வந்து நம்மளுடைய டேட்டா, அந்த ஆதார் நம்பரை போட்டால் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சிஸ்டமில் காமிச்சிடும். நம்மளுடைய கைரேகை எல்லாம் இருக்கும். அதில் கண்ணோட கருவளையம் எல்லாமே எல்லாம் எடுத்துருக்காங்க இல்லையா, கருவளையம் இதெல்லாம். ஸோ அப்போ அதை வந்து நம்மளோட டேட்டாஸ்லாம் அதில் வந்து ஸ்டோராக இருக்குது ஆதார் வந்து. இப்போ அந்த டேட்டாலாம் எங்கே இருக்கும்? நம்மளை ஆண்டுக்கிட்டு இருக்க அந்த பிஜேபி அரசாங்கமோ அல்லது இதுக்கு முன்னாடி, ஏன்னா காங்கிரஸ்லேயே அந்த ஆதாரெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அப்போ அந்த இலுமினாட்டிகளின் அடிமை அரசு தான் காங்கிரஸ், பாஜக. ஸோ நம்மளோட டேட்டாலாம் இப்போ அவன்கிட்ட போயிடுச்சு, இலுமினாட்டிகள்கிட்ட போயிடுச்சு. ஏன்னா அந்த இலுமினாட்டிகளோட கைக்கூலி தான் அந்த வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தான் வந்து ஆல்ரெடி நிறையா பேர் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ். ஹீலர் பாஸ்கர் கூட சொல்லியிருப்பார், கொரோனா டயத்தில் கொரோனா இல்லை அப்படின்னு சொன்னார். ஸோ அவரை கூட அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் விடுதலை பண்ணாங்க. ஸோ இப்போ அவர்லாம் அதனால் அரசாங்கத்தை எதிர்த்து அவருக்கு வீடியோ போடுறதில்ல. நான் தொடர்ந்து அரசாங்கத்தை எதிர்த்து வீடியோ போட தான் செய்வேன். போன என்னோடய வீடியோ பார்த்துட்டு கூட ஒருத்தர் சொன்னார், நீங்கள் இம்மார்ட்டல்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுருவாங்க, ஏன்னா அறம்பாடி சித்தர் பாடலில் இருக்குது, அதுவும் பார்க்கல நீங்கள் அறம்பாடி சித்தர் பாடலில் இம்மார்ட்டல்னு யார் சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி என் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார். ஏன்னா நான் அக்னி காலத்தெல்லாம் குறை சொல்லி போன டைம் வீடியோ போட்டதுனால ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் சொல்கிறேன், முடிஞ்சால் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டோம், அதுக்கெல்லாம் நான் பயந்தாள் கிடையாது. காவல்துறைக்கு வந்து நான் ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிறேன், உங்களுக்கும் சேர்த்தா நான் குரல் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வழக்கு போடுறதா போட்டுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம். மிலிட்ரியவே சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஆர்மியவே, அமெரிக்கா, இஸ்ரேலு, இந்தியன் ஆர்மியவே எதுக்குற அளவுக்கு பவர் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த காவல்துறைக்கெலாம் பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையாது, சரிங்களா? ஏன்னா இம்மார்ட்டல்னா ஒரு ஆர்மியை எதுக்குற அளவுக்கு தைரியம் இருக்கணும், அவருக்கான படைபலம்லாம் உருவாக்கப்படும். அதை பின்னாடி பார்ப்போம். இப்போ நான் வீடியோவுக்கு வரேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சிப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த 2 நாட்களாக வந்து யூடியூப்பில் நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆல்ரெடி இதை பற்றி பேசியிருக்கேன். அதாவது நெத்தியில் வந்து சிப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த கொரோனா வைரஸ் வந்தப்பயே வந்து பார்த்தோம்னா நமக்கு நெத்தியில் ஸ்கேன் பண்ணாங்க, கையில் ஸ்கேன் பண்ணாங்க, காய்ச்சல் இருக்கான்னு செக் பண்ணாங்க. அப்புறம் வேக்சின் போட்டாங்க, வேக்சின் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சா தான் ஏர்போர்ட்டுக்கு போக முடியும், ஸ்கூலுக்கு போக முடியும், காலேஜுக்கு போக முடியும், இல்லைன்னா தொற்று மற்ற ஆளுக்கு பரவிடும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் எதுக்காக அந்த கொரோனா கம்பேர் பண்ணுறேன்னா, அடுத்து ஏதோ இன்னொரு வைரஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன வைரஸ்னு தெரில. ஆனால் இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் கேரளா கூட H5N1 virus, பறவை காய்ச்சல் வைரஸ் பரவிக்கிட்டு இருக்குது.
அப்படின்னு சொல்லி பறவைகளெல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் அந்த வைரஸ் பரவுது அப்படின்றாங்க. ஏன்னா இங்கேயுமே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து இந்தியாவில் அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்டாக பரவுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த வைரஸ்லாம் வரும்போது வேக்சினுக்குலாம் அது கட்டுப்படாது. ஸோ நீங்கள் சிப்பு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நெத்தியில் சிப்பை வச்சாலும் வச்சு விட்ருவாங்க போல் தெரியுது. ஸோ அதனால் மக்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன். ஸோ யாரும் யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் நான் வீடியோ போட்டிருக்கேன், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் ஒரு குழுவாக இணைஞ்சு கண்டிப்பாக அரசாங்கத்தை எதிர்த்து தான் ஆக வேண்டும், புரட்சி செய்தான் ஆக வேண்டும். ஏன் போர் செய்யக்கூட நம்ம தயாராக இருக்கணும். ஒருத்தன் நம்ம அதாவது வேக்சின் போட வந்தப்பயே எங்கள் வீட்டிலலாம் ஒருத்தர் வேக்சின் போடலை, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போடல, எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் கூட ஒருத்தர் இருந்தார். இந்த நாங்கள் வீரத்தமிழ் சங்கம் குரூப் வச்சுருக்கோம் வாட்ஸ்அப்பு, இந்த யூடியூப் பார்த்து நாங்களாக ஆரம்பித்தோம். ஸோ அதில் கூட ஒருத்தர் ஜாயின் பண்ணார். அவரும் கூட வேக்சின் போடல, நான் வேக்சின் போட முடியாதுன்னு சொல்லிட்டார் அவர். ஸோ வேக்சின் போடுறதுக்கே, ஒரு தடுப்பூசி போடுறதுக்கே எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் நிறையா பேர் வேக்சின் போடாமல் தான் இருக்கீங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. அந்த மாதிரி தான் இருக்கணும். அரசாங்கம் வந்து ஒரு தடுப்பூசி போடுறாங்கன்னா அது தேவையற்றதுன்னா அதை நீங்கள் எதிர்த்தாகணும். ஏன்னா நம்ம உடல்நலம் பாதிக்கணும், நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இந்த இலுமினாட்டிகளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய காங்கிரஸோ பிஜேபி அரசாங்கமோ வந்துட்டு, குறிப்பாக அந்த பிஜேபி அரசாங்கம் கண்டிப்பாக நம்மளை கொண்டு போய் ஏதாவது பிரச்சனையில் சிக்கலை மாட்டி விட்ருவாங்க. ஏன்னா அவங்களாம் ஆர்எஸ்எஸ் உடைய சொல் பேச்சு கேட்டுட்டு ஆளக்கூடியவங்க. ஆர்எஸ்எஸ்ன்றவன் யாரை பேச்சு கேட்பான்? யூதர்கள், யூத பிராமணர்களோட பேச்சு கேட்பான். ஸோ இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதாவது சிப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தடுப்பூசியே உன்னால் போட முடியல உருப்படியாக 100%. அதை எதிர்த்து ஒருத்தருக்கு வக்கீல் ஒருத்தர் கேஸ் போட்டு தடுப்பூசி போடக்கூடியது வந்து கட்டாயம் போட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்லேருந்து தீர்ப்பே வந்துருச்சு. ஸோ நான் என்ன வீடியோ 2 நாளாக பார்த்தேன்னா, கடந்த 2 நாட்களாக பாஸ்டர் இருக்கார் இல்லையா, பாஸ்டர் MD Jagan வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் சொன்னார், மே மாதத்துக்கு அப்புறம் இப்போ இந்த கடந்த 2000 இப்போ நம்ம லைவாக இருக்கோம் இல்லையா, கரண்ட்டில் 2024 அடுத்த மாதம் வந்து என்ன மாதம், அடுத்த மாதம் வந்து இது மே மாதம். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துலேருந்தே வேக்சின் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, சாரி சிப்பு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெத்தியில் வந்து சிப்பு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த 666 முத்திரை அல்லது சிப்பு, இந்த மாதிரிலாம் சிப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆதார் கார்டுக்கு பதிலாக சிப்பு. இந்த சிப்பை வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய டேட்டா ஃபுல்லாக அதில் வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம நெத்தியில் சிப்பை பதிச்சிருவாங்க. அந்த அதில் வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே அதிலே இருக்குமே, அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் நான் அவங்க வந்து தொடர்ந்து இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும், இதை நடத்திடுவான் அவன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலியமாக உலகத்தை வந்து அடிமைப்படுத்த போகிறான், அந்தி கிறிஸ்து ஆட்சி வருது, 666ஓட ஆட்சி வருது, சாத்தானோட ஆட்சி வருது, அப்படி இப்படின்னு போட்டு கூவிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து சொல்கிறது தப்பு கிடையாது. அவங்க அதை செயல்படுத்துறதுக்கு முழு வீச்சில் இறங்கியிருக்காங்களா என்னன்னு தெரில. அதனால் மக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க சொல்கிறதும் ஒரு வகைக்கு நல்லது தான். ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி சிப்பு வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் தயாராகும் பட்சத்தில் நீங்கள் கவர்மெண்ட்டை எதிர்த்து, ஏன் இராணுவத்தை எதிர்த்து, போலீஸ் எதிர்த்து, ஏன்னா போலீஸுக்கும் சேர்த்தான் சிப்பு வைக்க போகிறாங்க, இராணுவத்துக்கும் சேர்த்தான் சிப்பு வைக்க போகிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, சிப்பு வச்சாங்கன்னா ஏன்னா சிப்பு வச்சாங்கன்னா போலீஸுக்கு சேர்த்தானே வைக்கணும், எல்லாருமே அவனுக்கு அடிமையாக தானே போகணும். அந்த ஏஐ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஆட்சி உலகம் பூரா வரப்போது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வந்து மனுஷனை வந்து அடிமையாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதைத்தான் வந்து இந்த இளநாட்டிகளின் ஆட்சி, அந்திக்கு சூடாட்சியா என்னது அந்த இது 666 ஆட்சி, சாத்தானோட ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதான் ஏற்கனவே இலுமினாட்டிகள் உலகத்தை ஆளணும்னு துடிச்சிட்டு இருக்காங்களே யூதர்கள், அவங்க தான் இந்த மாதிரி திட்டம் போடுறாங்கன்றது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ வந்துட்டு நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், போர் போடக்கூடிய ஆற்றல் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் யோசித்து பார்த்தேன், ஆமாம் உண்மைதான். ஆனால் வந்து அதுக்காக ஒருத்தன் சிப்பு வைக்க வர்றான்னா நம்ம சும்மா இருக்க வேண்டாம். ஸோ பெரிய பெரிய பட்டாக்கத்தி எடுக்க வேண்டிதான், நாட்டு வெடிகுண்டு எடுத்து வீச வேண்டிதான். நம்மளுக்கு எதிராக யார் வந்தாலும் சரி, யூதர்கள் வந்தாலும் சரி, இல்லை.